இப்போ நல்லா பழுத்த மாம்பழமாக ரெண்டு மாம்பழம் எடுத்துருக்கிறேன். இது வந்து அரை கிலோ மாம்பழம் இருக்குது. இப்போ இதை தோல் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு பா பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒரு கடாயில் போட்டு இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் சர்க்கரை, பழத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. சில பழம் இனிப்பாக இருக்கும், சில பழம் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். புளிப்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இனிப்பு பத்தலைன்னா நீங்கள் கூட கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சர்க்கரை இந்த பழத்தையும் போட்டு அடுப்பை பற்ற வச்சு நல்லா கொதிக்கிற வரைக்கும் அடுப்பை அதிகமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கலாம். இதில் தான் நம்ம நல்லா செஞ்சதுக்கப்புறம் இதில் எடுத்து ஊற்றணும். அதனால் நெய் தடவி வச்சுட்டு இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அப்பப்போ மற்ற வேலையும் பார்த்துக்கலாம். பக்கத்துலேயே இருந்து கலரணும்னு இல்லை. அடுப்பை சிம் பண்ணிட்டிங்கன்னா அப்பப்போ கலந்து விட்டுட்டு நம்ம மற்ற வேலையும் பார்த்துக்கலாம். கடைசி கொஞ்சமாக வந்து உப்பு, எந்த ஒரு ஸ்வீட்டுக்கும் லைட்டாக உப்பு போட்டோம்னா அந்த ஸ்வீட்டு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். எவ்வளோ சர்க்கரை போட்டாலுமே அந்த இனிப்பை வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்காது. அதனால் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட்டு. இதுக்கு வந்து நீங்கள் ஏலக்காய் வாசனை பிடிக்குன்னா கொஞ்சம் ஏலக்காயும் கூட போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம், அப்படியே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இருக்கும். அப்படியே நான் சிம்மில் வச்சுட்டு மற்ற வேலையை பார்த்துட்டு அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுட்டேன் பாருங்கள். அப்படியே நல்லா எடுத்து விட்டிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு தட்டில் கொட்டி, ரெண்டு தட்டில் எனக்கு வந்துச்சு. நல்லா ஒரு தட்டில் நம்ம நெய் தடவுன தட்டில் கொட்டி வச்சிட்டிங்கன்னா, நல்லா பரப்புனாப்புல வச்சிட்டிங்கன்னா நல்லா வெயில், இந்த இப்போ நல்லா வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நாளில் காஞ்சிரும். வெயிலில் ரெண்டு நாள் வச்சுட்டேன், நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். வெயில் இல்லைன்னா வீட்டிலையே நிழல்லையும் கூட வச்சுக்கலாம். வீட்டிலையே வச்சு ஃபேனுக்கு அடியில் அப்பப்போ நம்ம வீட்டில் வச்சிட்டோம்னா ஒரு மூணு நாலு நாளையில் வச்சிட்டிங்கன்னா காஞ்சிரும். இப்போ நல்லா ஓரமாக அப்படியே கத்தியில் எடுத்து விட்டுட்டு அப்படியே எடுத்திங்கன்னா அப்படியே தட்டை வந்துடும் பாருங்கள். ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம் பாருங்கள். நல்லா ஒட்டாமல் அப்படியே எடுத்துகிட்டு வர்றது பார்த்திங்களா. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் அப்படியே எடுத்து வச்சுட்டு, இந்த மேங்கோ பார் வந்து குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி மாங்காய் மாம்பழ சீசன், இப்போ சீசன் இருக்கிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். என் பேத்திங்கெல்லாம் கடைக்கு போனாவே மேங்கோ பார் வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டையுமே எடுத்துட்டு இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இது வந்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா சாக்லேட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அவங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பேத்திங்களுக்கு தான் இதை நான் செஞ்சுருக்கிறேன். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாம்பழ சீசன் இருக்கிற டைமில் இந்த மாதிரி நீங்கள் மேங்கோ பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.